திமுகவுக்கு எதிராக எதிரிகளே இல்லைன்னு உருவாக்கணும் உடனே அன்னைக்கு ரெண்டு நடிகரை விட்டா மாதிரி இன்னைக்கு என்ன பண்றாங்க, ஒரு நடிகரை கொண்டாந்து விடுறாங்க. யார் அந்த நடிகர்? ஒரு முறை முடிவு பண்ணிட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன். ஏன்டா உன் பேச்சை நீயே கேட்கலன்னா நாங்க எதுக்குடா கேட்கணுன்றாங்க மக்கள். இது மாதிரி ஆளுங்களாம் கூட இப்ப எதுக்கு விடுறாங்க? அதாவது நம்ம என்ன பேசுறோமோ, நான் தெரியும் கொஸ்டின் பேப்பர் தலைவர் ஒரு அறிக்கை விடுற வரைக்கும் காத்திருக்காங்க பனையூர்ல. எதுவா இருந்தாலும் நம்ம கொடுத்த உடனே அதையே காப்பி எடுத்துக்கிட்டு அதுக்கு கீழே குடும்ப அரசியல் எழுதுறது. அதுக்கு கீழே குடும்ப அரசியல். என்ன குடும்ப அரசியல்? நீ குடும்ப அரசியல் பத்தி பேசுற, நாகரிக அரசியல் பத்தி பேசுற. உங்க அப்பா உன்னை வச்சு நாகரிக படம் எடுத்தாரா? எவ்வளவு ஆபாசமான படம் எடுத்து சமூகத்தை சூறையாடி பெண்களை அவமானப்படுத்தி ஒரு படத்துல மாமியார் மருமகனுக்கு முதுகுல சோப்பு போடுற மாதிரி பெத்த அப்பனே பையனுக்கு காட்சி வச்சு பெத்த அப்பனும் பெத்த புள்ளையும் அம்மாவும் டூயிட் பண்றாங்க சொந்த குரல்ல. தொட்டபெட்டா ரோட்டு மேல முட்டை பரோட்டான்னு vijay சொந்த குரல்ல பாடுறாரு. அவரோட ஜோடியா பாடுறது அவங்க அம்மா பாடி இருக்கிறாங்க. அப்ப நீங்க இவ்வளவு மோசமான ஒரு ஆபாச குடும்பம் இருந்துகிட்டு நீங்க எங்க தலைவர் குடும்ப அரசியல்னு பேசுறீங்கன்னா நீங்க தயார் பண்ணி வரீங்க. இவர் என்ன பண்ணிட்டாரு, இவர் இந்த பனையூர் பார்ட்டி நம்மால என்ன பண்ணாரு தெரியுங்களா? நிதி கொடுக்கல. யாரு? நம்ம துணை முதலமைச்சர் இருக்கிறாருல்ல, அவர் என்ன பண்ணாரு, மோடி அவர்களே எங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுங்க, போன முறை கோபாக் மோடின்னு சொன்னோம், இந்த முறை நீங்க பணம் கொடுக்கலன்னா உங்களுக்கு கெட் அவுட் மோடின்னு சொன்ன உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, annamalai இருக்காப்புல இல்ல, உடனே என்ன பண்ணிட்டாரு, உனக்கு தில்லு இருந்தா சொல்லிப்பாரு, உனக்கு தில்லு யாருக்கிட்ட தில்லு? உதயநிதியை பார்த்து உனக்கு தில்லு இருக்கா, உதயநிதியை பார்த்து தில்லு இருக்கா தில்லு இருக்கா annamalai கேட்டாப்புல தில்லா 2 வருஷம் ஒட்டுமொத்த இந்தியாவை சனாதன பிரச்சனையில் அவருக்கு எதிராக சுழன்று அடித்த போது தனி நபராக காலரை தூக்கி விட்டு உன்னால ஆனதை பார்த்துங்கடா, நான் சொன்னது சொன்னதுதான், நான் தவறா எதுவும் சொல்லணும் துணிச்சலோடு நின்றார். பயம்ங்கிறது அவர் கிடையாது. பழகிருக்கேன், பயம்னே என்னன்னு தெரியாது உதயநிதி அவர்களுக்கு, பயமே தெரியாது. அவரை பார்த்து நீ சொல்லு சொல்லுன்னு சொன்ன உடனே என்னாச்சு தெரியுமா? அன்னைக்கு சாயந்தரமே, அன்னைக்கு சாயந்தரமே அறிவாலயத்தில் அப்துல் மாலிக் எல்லாம் நம்ம கார்த்தி எல்லாம் இருக்கிறாங்க மீட்டிங்கு. அன்னைக்கு சாயந்தரமே அறிவாலயத்தில் கலைஞர் அரங்கத்தில் அதிர்ந்து முழக்க get out Modi, get out Modi அதிர்ந்த அதிர்ச்சி இந்தியா முழுக்க எதிர்வொலிச்சு. என்னாச்சு, மொத்தமா காலி பண்ணிட்டாங்க. இந்தியா முழுக்க ட்ரெண்ட் ஆகி போச்சு. இந்த annamalai சொன்னார்ல, தில்லு இருந்தா சொல்லி, ஒரு படத்துல வடிவேல் சொல்லுவார்ல, டே என் குருநாதன் வந்திருக்கிறான் இப்ப தில்லு இருந்தா அடிச்சு பாரு அடிச்சு பாருன்னு குருநாதன் மேல அடி உருண்டை கட்டி அடிப்பாங்கல்ல, அது மாதிரி நீ கெட் அவுட் மோடின்னு சொல்லி பாருன்னு சொன்ன உடனே என்ன பண்ணாங்க எல்லாரும் நடுவுல நிப்பாட்டி வச்சு ரவுண்டு கட்டி கெட் அவுட் மோடி அடிச்சாங்க பாத்தீங்களா? அப்படி அடிச்சாங்க. தில்லு இருக்கா தில்லு இருக்கான்னு கேட்டாங்கல்ல, தலையை சீவன் தலையை சீவன் பயன்படுத்துறாங்க இவரை உதயநிதி சார. அப்போ அவர் சொன்னார், யாரோட பேர் அவரு? மன்னிப்பு கேளுனாங்க. மன்னிப்பு கேட்பதற்கு நான் சவர்க்காரின் பேர் அல்ல, நான் பெரியாரின் பேர் நடா, மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொன்னவர் அவரு. அது மட்டுமல்ல, யாரோட பேர் அவரு? கலைஞர் 2008 இருக்கும்போது இதே மாதிரி ஒரு சாமியார் சொன்னா, கலைஞர் தலையை சீவுவேன் அப்படின்னா. பத்திரிகையாளர் போய் கலைஞர்கிட்ட கேட்டாங்க, ஏங்க உங்க தலையை சீவன் ஒரு ஆள் சொல்லியிருக்கானே அப்படின்னு. நான் என் தலையை சீவே 30 வருஷம் ஆச்சு, இவன் என் தலையை சீவன் கலைஞர். அவரோட பேரை நீ அவர்கிட்ட சொல்ல முடியுமா? அடிச்சு முடிச்ச உடனே ட்ரெண்ட் ஆயிடுச்சு. எங்க பாரு திமுக காரங்க பேச்சு கெட் அவுட் மோடி இந்திய எதிர்ப்பு பண்ண உடனே இந்த பனையூர் பாரி மாதிரி ஆர்டிகல் என்ன பண்ணுச்சு, நம்மளே காப்பி அடிச்சு இந்திய எதிர்ப்புன்னு கூட அது சொல்லல.
ஆதிக்க எதிர்ப்பு. எந்த மொழி எந்த மொழியோ யார் எதிர்க்கிறீங்க யாரையும் கெட் அவுட் மோடின்னு கூட சொல்லல. நம்ம கெட் அவுட் மோடின்னு சொன்னதை கட் பண்ணிட்டு கெட் அவுட் மட்டும் சொல்லிட்டு வெறும் கெட் அவுட் மட்டும் சொன்னாரு. சொல்லி முடிச்சிட்டாரா? மோடி ஆபீஸ் வந்து போன், தம்பி ப்ரோ அந்த கெட் அவுட் சொன்ன யார சொன்னீங்கன்னு. பாஸ் பாஸ் தலைவா எஜமான் முதலாளி உங்களை சொல்லல, நான் உங்களை சொல்லல, கெட் அவுட்னு பி கேர்ஃபுல் என்ன சொன்னேன், கெட் அவுட்னு என்னையே சொல்லிக்கிட்டுன்னு கெட் அவுட்னு மோடின்னு சொல்றது கூட தைரியம். நம்மெல்லாம் மேடைக்கு மேடை பேசி விஜய்க்கு நேரடியாக அந்த நடிகருக்கு நேரடியாக போற அளவுக்கு கேட்டதுக்கு பிற்பாடு தான் இன்னொரு கூட்டத்தில் வந்து என்ன பேசுறாரு, தலைவர் பேரை சொல்லிட்டு மோடி ஜி அவர்களே அப்படின்னு பேசுற நெருக்கடி வந்தது. பூரா நம்ம பேப்பரை திருடி நம்ம அரசியலை திருடி நமக்கு எதிராக இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் வந்து முதலமைச்சர் அவர்களே, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்க அதை பண்ணல இதை பண்ணல இந்த பக்கம் சொல்லிட்டு பிஜேபியும் திமுகவும் கூட்டணின்னு சொல்லிட்டு அந்த பேச்சில் பின்பகுதியில் அது சொல்லுது. என்ன சொல்றாருன்னா, tamilnadu கொடுக்க வேண்டிய மோடிஜி அவர்களே tamilnadu கொடுக்க வேண்டிய நிதியை நீங்க கொடுங்க, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதீங்க, தமிழ்நாட்டின் மக்கள் வரலாறு வேற மாதிரி இருக்கிறாரு. ஏப்பா தமிழ்நாட்டுல அந்த திமுகவும் பிஜேபி கூட்டணி இருந்தா மோடியா தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறான்? ரெண்டுல இதுதான் உண்மையா இருக்கணும். தமிழ்நாட்டுல பிஜேபி திமுக ஆட்சியில் இருப்பதனால் வஞ்சிக்குதுங்கிறதுனால போராட்டம். அந்த பக்கத்துல ஆதரிச்சு பேசுறல, தமிழ்நாட்டின் வரலாறு தெரியாம பேசாதீங்கன்னு சொல்றாரு. தமிழ்நாட்டின் மொழி வரலாறு, இடஒதுக்கீட்டு வரலாறு எழுதினால் அது திமுகவின் வரலாறில் தான் முடியும். அதுதான் கொண்டு வந்து சேர்த்தது. இவர்கள் எல்லாம் எவ்வளவு பேர் சேர்ந்து வராங்க, நீங்க எவ்வளவு பேர் சேர்ந்து வாங்க. நாங்க அன்னைக்கு யாரு கேப்டன் விஜயகாந்தே பார்த்தோம், சூப்பர் ஸ்டாரையே பார்த்தோம், உலக நாயனே பார்த்தோம். ப்ரோ உங்க பேர் எல்லாம் கூட நாங்க சொல்லவே மாட்டோம் ப்ரோ, இதான் கடைசி மீட்டிங், இதுக்கு மேல அப்ப தள்ள பேசவே போறது இல்ல, முடிஞ்சு போச்சு சார். அப்போ கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் யாரும் இல்ல. தலைவர் கொண்டு வந்த 1000 ரூபாய் திட்டம் வரைக்கும் அது திமுக குடும்பத்து பெண்களுக்கு மட்டும் கொண்டு வந்தாரா? எல்லா ஒப்பீட்டளவில் பாத்தீங்கன்னா அது அதிமுக பெண்கள் அதிக பயனடைகிறாங்க, பாஜக பெண்கள், பாமக பெண்கள் அதிக பலனடைகிறாங்க. tamilnadu முழுக்க நான் பாக்குறேன், அந்த செய்தி சொல்லி முடிக்கிறேன். tamilnadu முழுக்க பெண்கள் எல்லா சமூகத்து பெண்களுக்கும் என்ன பண்றாரு தலைவர் கொடுக்கிறாரு. இந்த பாஜக, பாமக, அதிமுக எல்லாம் வந்து திமுக ஓட்டு போடாத ஓட்டு போடாத எங்க கிட்ட நீங்க சொல்லலாம், எங்க கிட்ட நீ சொல்லிக்கிட்டு இரு. ஆனா உங்க வீட்டில் இருக்கிற பெண்களின் ஓட்டு தலைவர் தளபதிக்கும் உதயசூரியனுக்கு தான் உள்ளது. நான் பொய் சொல்லல. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க கள்ள கூட்டு வச்சு அப்படி இப்படி போனப்ப அந்த வெற்றி கிடைத்தது எதனால் கிடைத்ததுன்னா அந்த வெற்றி தலைவர் தளபதியின் சிறப்பான ஆட்சிக்கு கிடைத்தது. வர சட்டமன்ற தேர்தலில் தலைவர் அறிவிச்சுக்கிறாரு, நீ எத்தனை பேர் வேணுமானு வா, நீங்கெல்லாம் ஒரு அணி, நாங்க தனி, தலைவரோட கூட்டணியில யார் இருக்காங்களோ இருக்க மாட்டாங்களோ. நான் சொல்லுகிறேன், tamilnadu முழுக்கிற பெண்கள் தலைவரோடு கூட்டணி இருக்கிறார்கள். தலைவர் ஆட்சி 2018 ஆகஸ்ட் 28 தலைவராக பதவியேற்றார். அன்னைக்கு முதல் நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி, அடுத்து சட்டசபை தேர்தல் வெற்றி, உள்ளாட்சி தேர்தல் வெற்றி, இடைத்தேர்தல் வெற்றி, அடுத்து சட்டசபை தேர்தல் வெற்றி. தலைவராக பதவியேற்று தளபதி அவர்களுக்கு இதுவரை தோல்வி இல்லை, இனி எப்போதுமே தோல்வியே இல்லை. திமுக தான் எப்பவுமே ஆட்சியில் இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு வாய்ப்பு நன்றி, வணக்கம்.